அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அடையார் மன்பை தமிழ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஆஹ், ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்த இந்த வீடியோல நம்ம பதிவு செய்கிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேனல் கிட்டத்தட்ட பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து இன்னைக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்கு. சமீப நாட்களாக பெரிய வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே வரல. இனி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பெரிய வீடியோக்களும் ஷார்ட்ஸும் வந்து தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். அஹ் இந்த எண்ணிக்கையை கடந்து நம்ம சேனல் பயணிக்கிறதுக்கு முதல் கட்டமாக அல்லாஹ்வுக்கு நாம சுக்ரியா சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக சப்ஸ்கிரைபர்களான உங்களுக்கு தான் வந்து அஹ், முதல் க ந- நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அப்படின்னா நீங்கள் இல்லாமல் இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருடைய எண்ணிக்கை, இந்த வியூஸ் இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சமீப நாட்களாக நிறைய மௌலவிகள் வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. மூத்தவங்களும் சரி, இளையவங்களும் சரி, சிறிய வயது மௌலவிகளும் சரி, அடிக்கடி தொடர் மூத்துனால ஆலிம்கள், தமிழக ஆலிம்களுக்கு மத்தியில மிகப்பெரிய சோகத்தை தந்துச்சு. அதுலேயும் குறிப்பா சென்னையில இருக்கிறவங்களுக்கு. அஹ் காரணம் என்ன அப்படின்னா, ஒரே மாசத்துல அப்துல் கனி ஜமாலி அவங்களா இருக்கட்டும், இலியாஸ் காஷிபி, தர்வேஷ் ரஷாதி, அப்புறம் வந்து அப்துல் கனி பாக்கவி, இந்த ஹசரத்மார்கள்லாம் வந்து வஃபாத்தானது. கிட்டத்தட்ட ஒரே மாசத்துக்குள்ளாரே இந்த நாலு பேரும் வஃபாத்தானது. சாதாரணமாக சகஜமாக நம்மளோட பயணிச்ச இவங்கள் இவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற அதை வந்து சென்னை உலமாக்களால வந்து ந- ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அவங்க போனதுக்கு பிறகு அடுத்தடுத்து ஈசால் சவாப் கூட்டங்கள்லாம் நடந்துச்சு. இந்த ஈசால் சவாப் கூட்டங்கள்ல வழக்கம் போல அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க இந்த சமூகத்துக்கு, முஹல்லா மக்களுக்கு, அவங்களுடைய குடும்பத்துக்கு, அவங்களுடைய பயணங்கள் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத ஈசால் சவாப் கூட்டங்கள்ல நம்ம பரிமாறிக்கிட்டோம். அதுல ஒரு பேசுபொருளா இருந்தது என்ன அப்படின்னா, ஏன் வந்து அவங்கள இருக்கும் போதே நாம வந்து கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுச்சு. ஒவ்வொரு ஆலிம்களும் அவங்கவுங்க அவங்களுடைய தளத்துல, அவங்களுடைய பயணிக்கிற தூரத்துல ஆஹ் ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்க ஆளுமைகளா இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நிறைய படிப்பினைகளை இந்த சமூகமும் இந்த முஹல்லாவும் படிப்பினை பெறறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் பொழுது, ஏன் அவங்கள வந்து வஃபாத்தானதுக்கு பின்னாடி அவங்க இப்படி இப்படிலாம் வாழ்ந்தாங்க, அப்படி இப்படிலாம் இருந்தாங்க, இவ்வளவு பேணுதலா இருந்தாங்க, இவ்வளவு களப்பணிகள்ல இருந்தாங்க அப்படின்னு ஏன் அவங்க வஃபாத்துக்கு பின்னாடி வந்து நாம வந்து பேசணும், அது இருக்கும்போதே அவங்களுக்கான ரெக்கக்னைஸை வந்து கொடுத்துட்டா என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுச்சு. சரி, அந்த விஷயத்த நாம கையில எடுத்து செய்யலாமே அப்படிங்கிற அடிப்படையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய அஹ், முதல் கட்டமாக வந்து நம்ம சென்னையில இருக்கக்கூடிய பகுதி உலமாக்களை வந்து மிக முக்கியமான மூத்த அது மற்ற மற்ற துறைகளில் வந்து ஆளுமைகளாக இருக்கக்கூடியவங்களை வந்து அவங்கள்ட்ட வந்து பேட்டி காண்றது மூலமாக அவங்க எப்படிலாம் அவங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் கடன் வந்திரு கடந்து வந்திருக்காங்க, அவங்க என்னென்னலாம் வந்து சேவைகள் செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய பேச்சு, எழுத்து, திறமை அப்படின்னு எல்லா ஜானர்லையும் அவங்க எப்படி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் அவங்கள்ட்ட பேசி இந்த வீடியோ வழியாக நாம் வந்து பதிவு செய்ய இருக்கிறோம். அப்லோட் யூடியூப்ல அப்லோட் பண்ண இருக்கிறோம்.
அது வந்து தொடராக வந்து ஆலிம்கள் அவங்களுடைய கடந்த கால அனுபவங்களை, அவங்க கடந்து வந்த பாதையை நம்ம கூட வந்து ஷேர் பண்ண இருக்கிறாங்க. இந்த எபிசோடு வந்து இன்ஷா அல்லாஹ் வாரந்தோறும் திங்கள், புதன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் மதியம் மூணு மணிக்கு இந்த எபிசோடு வந்து ஒவ்வொரு எபிசோடும் வந்து ரிலீஸ் ஆகும். முதல் கட்டமாக நாம் வந்து சென்னையிலேயே மிக மூத்த ஆலிமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட, நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஏரியான்னு சொல்லலாம், அந்த ஏரியாவில் அவங்க இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு முதல் வீடியோ ஆலிம்கள் அவங்க கடந்து வந்த பாதையை பற்றி நம்மளோட பகிர்ந்துக்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த சேனல் அப்லோட் பண்ண வீடியோவுக்கு நீங்கள் பெரிய அளவில் ஆதரவு தந்திருக்கீங்க. இப்பயும் நாம் போகிற இடங்கள்லாம் ஏன் வீடியோ வர மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்குறாங்க, நம்மளுடைய பார்வையாளர்கள் கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த எபிசோட் வாரந்தோறும் திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாட்களில் மதியம் மூணு மணிக்கு நம்மளுடைய அடையார் மன்பை தமிழ் சேனலில் அப்லோட் ஆகும். இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. இது வந்து முதல் கட்டமாக இது சம்மந்தமாக நம்ம யோசிக்கும் பொழுது இதை நம்ம டீம் ஒர்க்காக தான் நம்ம பண்ணுறோம். யோசிக்கும் போது சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதுக்குள்ளார இறங்க இறங்க தான் வந்து இது கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு நாளைக்கு முடிகிற காரியம் இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அளவுக்கு இதனுடைய ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நாம் இந்த சேவையில நம்ம இறங்கியிருக்கோம். அல்லாஹு தாலா இதன் மூலமாக இளம் மௌலவிகளுக்கும் மற்ற மௌலவிகளுக்கும் பல்வேறு படிப்பினைகளை இந்த சமூகத்துக்கும் சரி, இந்த பல்வேறு படிப்பினைகளை நாம் பெறறதுக்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.